இல்லைன்னா இது வந்து முழுக்க முழுக்க கொலைன்னு எப்படி சொல்லணும்னா, இவங்க முதலாவது என்ன எண்ணத்தில் கொண்டு வந்தாங்கன்னா, அவங்ககிட்ட கொண்டு வந்து ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விசாரிச்சா ரெக்கார்ட் ஆகிடும். காவல்துறைக்கு அவன் எப்போ வந்தான், எப்போ போனான், யார் அழைச்சிட்டு வந்தாங்கிற ஆதாரம் இருக்கக்கூடாது என்று அவங்கள கூட்டிகிட்டு வந்ததே கோவில்துறை ஆளுங்க தான். உண்மையிலே அம்பாள் உத்த அம்பாள் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுதானே உத்தரவு, கழுத்தில் நகையை போட்டுக்கிறதுக்கு எதுக்கு உத்தரவு? திருமங்கலத்துலேருந்து அந்த அம்மா வந்து மடப்புரம் வரைக்கும் அந்த கோவில் வரைக்கும் நகையை போட்டுக்கலாமே. இந்த அம்மா அந்த அந்த பையன் அஜித்குமார் திருடுனதாக சந்தேகப்படுறாங்களே, அது எப்போ பார்த்தாங்கன்னா பையன் திறந்து அந்த கோவில்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போய் டீ குடிக்க போய் காஃபி குடிக்க போயிருக்காங்க. அப்போ தான் காரை திறந்து பையை பார்க்குறாங்க, பையை காணோம். அப்போ அவங்களுக்கு இந்த ஜூரி செக்ஷனே கிடையாது சார், மெட்டீரியலே கிடைக்கல, யார் எடுத்தா தெரியல. இந்த அம்மா பார்த்தது அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறம். அப்போ இது எப்படி கிரைம்? இன்னைக்கு போட்ட எஃப்ஐஆர் இல்லீகல், செக்ஷனே இல்லீகல், இது மிஸ்ஸிங்கில் தான் வரணும், இது கிரைம் வராது. இது சட்டத்தில் என்ன சொல்றது? The transfer is not a punishment, the suspension is not a punishment, even though the remand is not a punishment. நான் சொல்லலை, சட்டம் சொல்றதுக்கு. இந்த remand is not a punishment சொல்ல சட்டம் இருக்கிறதுனால தான் காவல்துறை அதிகமான பொய் கேஸ் போடுறாங்க.
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் சமூக ஆர்வலர் சங்கர சுப்பிரமணியன் வந்துள்ளார். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், எப்படி சார் திருப்புவனத்தில் வந்து அது லாக்கப் டெத்தா இல்லை வந்து எப்படி அந்த என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுங்களேன்.
சார் வந்து ஒரு லாக்அப் டெத்துனா என்ன, கஸ்டோடியன் டெத்துனா என்ன, கொலைனா என்ன, மூணுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். முதலாவது லாக்அப் டெத்துனா ஒரு எஃப்ஐஆர் போட்டு கூப்பிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து முதலாவது அந்த புகார் கொடுத்தாங்களே அவங்கள தான் அதிக நேரம் விசாரிப்பாங்க. அதிகமான நேரம் அவங்க தான் விசாரிக்கணும். நகையை கொண்டு வந்தாங்களா, எப்போ கொண்டு வந்தாங்க, இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்களுக்கு கேப்பபிலிட்டி இருக்கா, இந்த கம்ப்ளைண்ட்டில் உண்மைத்தன்மை இருக்கா, இதை அவங்க முடிவு பண்ண பிறகு தான் விசாரணைக்குள்ள எலிஜிபிலிட்டி, கேப்பபிலிட்டி, அந்த டைட்டிலே கிடைக்குது அவங்களுக்கு. இது லாக்அப் டெத்துக்கு. கஸ்டோடியன் டெத்துக்கு இவங்க அரெஸ்ட் பண்ணி இவங்களால் முழுமையான விசாரணை முடியல, நிறைய குற்றம் பண்ணியிருக்காருன்னா இதை வந்து கஸ்டடி எடுப்பாங்க. இந்த கஸ்டடி எடுத்து அதுக்கப்புறம் விசாரித்து சில உண்மைகளை அதிகாரி முன்னே விசாரிப்பாங்க. இந்த ரெண்டுக்கு இது இது ரெண்டுமே நடக்கலை.
வந்து அவர் வந்து லாக்கப்புக்கே கொண்டு போகல.
லாக்அப் டெத்தில் லாக்அப் கொண்டுல, ரிமாண்டுக்கு ரிமாண்டுக்கு அனுப்பலை, ரெண்டுமே. இவங்களுடைய எண்ணமே ஒரு புகார் வாங்க வேண்டியது காவல் அரசாங்கத்துக்கு தெரியாமல் காவல்துறைக்கு தெரியாமல் அந்த பொருளை பறிமுதல் அடித்து சித்திரவதை பறிமுதல் பண்ணுறது, அவங்கள்ட்ட கொடுத்து அதுக்கு அவங்க கொடுக்க வேண்டிய லஞ்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியது. இந்த எண்ணத்தில் தான் இவங்க ஸ்டேஷனுக்கே அவனை கொண்டு வரல. இல்லைன்னா இது வந்து முழுக்க முழுக்க கொலைன்னு எப்படி சொல்லணும்னா, இவங்க முதலாவது என்ன எண்ணத்தில் கொண்டு வந்தாங்கன்னா, அவங்ககிட்ட கொண்டு வந்து ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து விசாரித்தா ரெக்கார்ட் ஆகிடும்.
அதனால் வெளியில் வச்சு அடித்து நகை வாங்கிட்டு அவங்ககிட்ட கொடுத்து அதுக்குரிய தொகையை வாங்கிட்டு விட்டுட்டோம்னா, ஐயா அவன் கொண்டு அடி செத்துட்டான்னா ஃபிட்ஸ் வந்து இறந்துட்டான், எங்களுக்கு தெரியாது. நகை கிடச்சானா அதுக்கு எஃப்ஐஆர் போட்டு அக்யூஸ்ட் ஆக்குவான். இந்த எண்ணத்தில் தான் இவங்க இதை கொண்டு வந்திருக்காங்களே தவிர இது முழுக்க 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 இது மர்டர். அது இல்லாமல் அதிகாரி துணை இருக்கிறது என்று எப்படி கூறணும்னா, சாதாரண ஒரு அக்யூஸ்டு கூட்டு விசாரித்தாங்கன்னா ஸ்டேஷனில் விசாரிப்பாங்க சார், ஒரு மினிமம் ஃபோர்ஸில் தாக்குவாங்க. தாக்கணுன்னு பக்கத்தில் இன்ஸ்பெக்டர் பாரு, எப்பா இங்கே வாப்பா, இப்போ என்ன சொன்னாவன், இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கான், என்ன சொல்கிறான், சரி இவங்களால அதை விசாரிக்க முடியலண்ணா அடுத்து இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் நைஸாக பேசுவார். ஏப்பா அடி வாங்குற, உனக்கு என்ன பண்ணட்டும், யார்கிட்டயும் அடவு வச்சுருந்தாலோ கொடுத்துறந்தா சொல்லு, அவங்ககிட்ட வாங்கி கொடுக்க போகிறோம், நீ போட்டு ம பெயில் போட்டு மறுநாளே வந்துடலாமே. இதுதான் சட்டத்தில் சொல்லியிருக்கு. இவங்க எதையுமே செய்யாமல் அவங்கள கூட்டிகிட்டு வந்து சா காவல்துறைக்கு இன்னும் சொல்ல போனால் காவல்துறைக்கு அவன் எப்போ வந்தான் எப்போ போனான் யார் அழைச்சிட்டு வந்தாங்கங்கிற ஆதாரம் இருக்கக்கூடாது என்று அவங்கள கூ கூட்டிகிட்டு வந்ததே கோவில்துறை ஆளு தான். காவல்துறை கூட்டிகிட்டு வரல, காவல்துறையில் கூட்டிகிட்டு வந்த ஆள் ரெக்கார்ட் ஆகிடுங்கிறதுக்காக காவல்துறை இருந்து தொலைபேசியில் அழைத்து பிளம்பர் மூலியமாக அவனை அழைச்சிட்டு வந்தாங்களே தவிர காவல்துறை கூட்டிகிட்டு வரல.
இல்லை, அவன் தான் குற்றவாளின்னு எப்படி இவங்க இது பண்ணாங்க? வேணா வந்து அவர் அந்த அம்மா இருந்து வீட்டிலேருந்து புறப்பட்டு எத்தனை இடத்துக்கு இடையில வந்திருப்பாங்க, சட்டி ஏதோ அவ்வளோ தூரம் ட்ராவல்ஸில் ஏதோ இறங்கி டீ கடைக்கு போயிருப்பாங்க, மற்ற எங்கேயாச்சும் போயிருப்பாங்க, பஸ் ஸ்டாப் நின்றுருப்பாங்க. எப்படி அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு
அதுதான் சார் கூட்டிகிட்டு வர்றது இவங்க இன்டென்ஷனு. அவன் தான் எடுத்தான்னு இவங்க சொன்ன உடனே இவங்க அதை அப்படியே நம்பி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்போ இது அவன் அவன் தான் எடுத்தான்னு இவங்க முடிவு பண்ணாங்களே தவிர அவன் எடுக்கலை. முதல்ல அந்த நகை வந்துதா அது அந்த விசாரணை தானே சார். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜே முடியாது. கூட்டிகிட்டு வந்தது இந்த இல்லீகல், அடித்தது இல்லீகல், விசாரிக்கவே இல்லையே. முதல்ல ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு இந்த ஐம்பது ரூபாய்க்கு மேலே ஒரு பொருள் போனால் ஏசி தான் கையெழுத்து போடணும். ஏசி தான் அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அஃபென்ஸ் சொல்லுவாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு திருட்டு போச்சுன்னா அதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அஃபென்ஸ். அது வந்து ஏசிக்கு தலைமையில் தான் அதை விசாரிக்கணும். ஏசி வரல, இன்ஸ்பெக்டர் வரல. அப்போ இவனை கூட்டிகிட்டு போய் இவனை அடி சொன்னாங்களா, இல்லை இந்தந்த நிலைமையில அடித்தேன் எதையுமே அவன் தெரிவிக்கல, இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லி யாராவது மேலதிகாரிகிட்ட கேட்டாங்களா? கேட்கல. அவங்க சொல்லியிருப்பாங்களா? சொல்லலையா? அதெல்லாம் தான் விசாரணை செய்கிறோம். முதல்ல கூட்டிகிட்டு வந்தது இல்லை லாக்கப் டெத்தோ கஸ்டோடியன் டெத்தோ வராதுங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். இதை நான் சொல்லவில்லை, சட்டம் சொல்கிறேன் சார்.
இந்த அம்மா வந்து நகை காணாம போயிருக்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி வந்து திருட்டு குற்றம் சொல்லி எப்படி எப்படி சாட்ட முடியுது?
சார் இது திருட்டு மிஸ்ஸிங் ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அது முதல்ல தெரிஞ்சுக்க சார், பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். நான் ஒன்றும் பெரிய லாயர் கிடையாது, இருந்தாலும் லா தெரிஞ்ச ஒரு ஆள்.
திருட்டு அப்படின்னா அந்த அம்மா போயிட்டீங்கன்னா அந்த அம்மா முன்னாடியே க பையிலே தூக்கிட்டு ஓடுனா திருட்டு.
ஆ திருட்டு திருட்டு சார், திருட்டுங்கிற டைட்டில் எப்போ வரும் ஒருத்தருக்குன்னா, ஒரு சாதாரண பைக்கில் போகிறீங்க, செயினை அறுத்துட்டு போயிடுறாங்க, அது வந்து ராபரியில் வருது. திருட்டு எப்படி வரும்னா, அவன் அந்த ஒரு இடத்துல தூங்கி ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, சார், இப்போ நகையை திடீர்னு காணணும்னா அந்த பஸ்ஸை நிறுத்தி செக் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஆள் கையில் அந்த நகை இருந்ததுன்னா அப்போ சீஸ் பண்ணுறாங்க, மெட்டீரியல் சீஸ் பண்ணிடுறாங்க. மெட்டீரியலை சீஸ் பண்ணி அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணி தெப்ட் ஆகிடும். இது தெப்ட்டும் கிடையாது, இது தெப்டே கிடையாது, இது மிஸ்ஸிங்க. எஃப்ஐஆர் போட்டதே இல்லீகல். எஃப்ஐஆரே தெப்டில் வராது. அது மிஸ்ஸிங்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு ஆதாரம் நான் கொடுக்குறேன். ஐயா, நீங்கள் ஒரு தாம்பரத்துக்கு இது ஆவடி போகிறீங்க, ஒரு ரெஜிஸ்டார் பண்ணி ஒரு பத்திரத்தை வாங்குறீங்க, உங்கள் வீடு முடிச்சூர். ஆனால் நீங்கள் தாம்பரம் பஸ் தான் போகல, நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போது நீங்கள் பையை கவனிக்கல, நீங்கள் முடிச்சூரில் போய் பையை திறந்து பார்க்குறீங்க. நகை காணா போச்சுன்னா உங்களுக்கு ஜூரி செக்ஷனே முடிச்சூரை தவிர தாம்பரம் வராது. ஏன்னா ஆவடியிலேருந்து முடிச்சூர் வரைக்கும் பதினஞ்சு ஸ்டேஷன் இருக்குது. நீங்கள் காணா போச்சுன்னு எப்போ பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க? முடிச்சூரில் தான் பார்த்துருக்கீங்க. ஆனால் திருடு போனது தாம்பரமாக இருக்கும், ஆனால் நீங்கள் பார்க்கல. அதை மாதிரி இந்த இந்த கேஸில் அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட், நான் வந்து முதலாவது நகையை எடுத்து கட்டை பையில் வச்சேன், ஒரு சின்ன பையில் வச்சேன். அது அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல, மூணு இடத்துல சொல்லியிருக்காங்க. அம்பாள்கிட்ட வந்து உத்தரவு வாங்குறதுக்காக உத்தரவு வாங்கிட்டு ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னாங்க. உண்மையிலே அம்பாள் உத்த அம்பாள் வந்து ஸ்கேன் எடுக்கிறது தானே உத்தரவு, கழுத்தில் நகையை போட்டுக்கிறதுக்கு எதுக்கு உத்தரவு? திருமங்கலத்துல அந்த அம்மா வந்து மடப்புரம் வரைக்கும் அந்த கோவில் வரைக்கும் நகையை போட்டுக்கலாமே. அதுக்கப்புறம் தானே அம்பாள்கிட்ட போய் நகை அந்த ஸ்கேனுக்கு போய் ஸ்கேன் எடுக்கும் போது நகையை கேட்டோம். அது வரைக்கும் இந்த நகையை கட்ட வேண்டியது இல்லையே. அது ஒன்று. இந்த அம்மா வந்து இந்த அம்மாவுடைய ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லலை, இந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட் ஏகப்பட்ட யூடியூப்பில் வந்திருக்கு. இந்த அம்மா அந்த அந்த பையன் அஜித்குமார் திருடுறதாக சந்தேகப்படுறாங்களே, அது எப்போ பார்த்தாங்கன்னா பையன் திறந்து அந்த கோவிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போய் டீ குடிக்க போய் காஃபி குடிக்க போயிருக்காங்க. அப்போ தான் காரை திறந்து பையை பார்க்குறாங்க, பையை காணோம். அப்போ அவங்களுக்கு இந்த ஜூர் செக்ஷனே கிடையாது சார். ஐயா, இது இந்த ஜூர் செக்ஷனும் கிடையாது, இது தெப்டும் கிடையாது. இந்த போட்டிருக்கிற எஃப்ஐஆரே சட்டவிரோதம். இந்த எஃப்ஐஆர் எங்கே திறந்து பார்க்குறோனோ அந்த இடத்துல ஸ்டேஷன் இருக்கும். நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் போய் தான் திறந்து பார்த்தாங்க. இந்த அம்மாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சோன் ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் இதனோட ஜூர் செக்ஷன் வந்து திருப்பூர் ஸ்டேஷனே வராது. கம்ப்ளைண்ட்டு மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் தான் வரும் தவிர கிரைம் வராது. ஒரு கிரைம் வரணும்னா ஒரு அரெஸ்ட்டு, ஒரு மெட்டீரியல் சீஸு, ஒரு ரெடீம், அந்த மெட்டீரியலையும் இவனையும் கொண்டு ஒப்படைச்சா தான் அது கிரைமில் மேட் அவுட் ஆகும். மெட்டீரியலே கிடைக்கல, யார் எடுத்தால் தெரியல. இந்த அம்மா பார்த்தது அஞ்சு கிலோமீட்டருக்கு அப்புறம். அப்போ இது எப்படி கிரைம்? இன்னைக்கு போட்ட எஃப்ஐஆர் இல்லீகல், செக்ஷனே இல்லீகல். இது மிஸ்ஸிங்கில் தான் வரணும், இது கிரைம் வராது. இது
இப்போ அந்த அம்மா வந்து இப்போ வந்து ஒரு ஒரு அம்மா வந்து அவங்க வந்து ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டுறாங்கன்னா அந்த அம்மாவோட பின்னணி விசாரிச்சிருப்பாங்கல்ல.
ஆ அதை தான் முதல்ல சொன்னேன் சார். முதலாவது ஒரு குற்றத்தை கொடுத்தீங்கன்னா அவனை முதலாவது விசாரிக்கணும். ஐயா, நீங்கள் எங்கேருந்து புறப்பட்டீங்க, நகை எப்போ பார்த்தீங்க? ரெண்டாவது, இந்த அம்மா விசாரித்த பிறகு தான் குற்றவாளியை விசாரிக்கணும். இல்லை இந்த அம்மா விசாரிக்கும் போது அந்த நேரத்தில் தனித்தனியாக வச்சு தான் விசாரி, ஒரே ரூமில் விசாரிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன ஆன்சர் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி குற்றவாளி சொல்லிவிடுவான். இந்த அம்மா ஒரு ரூம்லையும் ஒரு ரூம்லையும் வச்சு விசாரிப்பாங்க. அது விசாரிக்கிறதுக்கு இன்ஸ்பெக்டர் கூட பவர் கிடையாது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வேல்யூ உள்ள ஒரு பொருள் போனால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏசி தான் இதை விசாரிக்கணும், ஏசி தலைமையில் தான் விசாரிக்கணும்.
ஏசி உத்தரவில் தான் விசாரிக்கணும். இது வந்து மூணு கா அஞ்சு கான்ஸ்டபிள் போய் விசாரிக்கிறாரு. அவருக்கு தலைமை தாங்கிறது ஒரு காவலர். அதனால் விசாரிச்சு தப்பு, விசாரிக்கிறவனுக்கு அதிகாரம் கிடையாது, ஜூரி செக்ஷன் கிடையாது, செக்ஷனே தெரியாது.
பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சிக்கு இந்த இந்த சம்பவம் நடந்தது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காவலர் தான் இதை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
சார் மூணு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார், அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து சுப்பீரியர் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. ஒரு குற்றம் நடந்ததுதானா அதுக்கு அந்த குற்றம் பண்ணின மட்டும் காரணம் கிடையாது, அந்த குற்றத்துக்கு உத்தரவு போடுறது யார்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 ஐம்பது லட்ச ரூபா செக்கு காணாம போயிருது பேங்கில், கொண்டு போனது பியூன்னா பியூனை மட்டும் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. அந்த பியூன் குடிச்சிட்டு இருக்கானா அவன் அதுக்கு தகுதியாக, அவன் மேலே குற்றப்பின்னணி இருக்கா எல்லாம் பார்த்து தான் அந்த பியூனையே அந்த செக்குக்கு அனுப்பணும். அந்த அனுப்பின மேனேஜரும் இதுக்கு பைண்டிங் ஆகிடுவார். அது மாதிரி இதில் இந்த காவலர் தனியாக போய் அந்த அம்மாவை கூட்டு வர முடியாது. அதை ஏற்கனவே
ஒன்றும் இல்லை. இது இப்போ இந்த அம்மா வந்து ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்கன்னா இந்த அம்மா வந்து ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஒரு பெண்ணு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குதே, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை எப்பவுமே கம்ப்ளைண்ட்டில் காவல்துறையில் you tell the person I tell the லாம்பாங்க. நீ ஆளை சொல்லு, நான் சட்டத்தை சொல்கிறேன்பாங்க. உதாரணத்துக்கு சாதாரண ஒரு காவல்துறை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே, சார் உட்காருங்க சார், ஆக்ஷன் எந்த ஸ்டேஷனில் சொல்லு, ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் சொல்லுங்கள் சார். க்ரைமில் எண்பது பர்சன்ட் இவங்க வந்து சிஎஸ்ஆர் தான் போடுறாங்க. ஏன் சிஎஸ்ஆர் போடுறாங்க, எதுக்காக போடுறாங்க? எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா கோர்ட்டில் ஒப்படைக்கணும், புகார் தாட்டும் லஞ்சம் வாங்க முடியாது. அவன் நேரம் கோர்ட்டில் போய் வண்டி வாங்கிட்டு போயிடுவான், கோர்ட்டில் போய் பொருளை வாங்கிட்டு போயிடுவான். இது சிஎஸ்ஆர் போட்டாங்கன்னா அந்த சி இப்போ எஃப்ஐஆர் ஏன் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, ஏங்க நீங்கள் எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா அந்த பைக் விலை ஐம்பதாயிரம்னா நீங்கள் ரெண்டு செக்யூரிட்டி கொடுக்கணும். ஐம்பதாயிரம் தகுந்தான ஆளை கொடுத்தா தான் உங்களுக்கு கோர்ட்டில் வண்டி கிடைக்கும். அதுக்கு ஒரு வக்கீல் வைக்கணும், ரெண்டு மூணு நாள் ஆகும், பரவாயில்லையா, இல்லை வேண்டாங்க எனக்கு சிஎஸ்ஆர் போட்டுக்கோன்னு சொல்லுவான். அப்போ சிஎஸ்ஆர் போட்டால் இந்த கணக்கு இந்த இந்த வண்டி திருடு போனதும் விசாரித்ததும் வந்ததும் காவல்துறைக்கு தெரிய ரெக்கார்ட்லேயும் இருக்காது. முதல்ல இந்த காவல்துறை செய்த குற்றங்களை முதலாக தடுத்தா தான் குற்றங்கள் குறையும். காவல்துறைகள் குற்றவாளிகள் காவல்துறையில் இல்லாமல் இருந்தால் தான் குற்றங்கள் குறையும். அதுக்கு என்ன வழின்னு தான் முதலாவது கவர்மெண்ட் பார்க்கணும்.
இப்போ திருவனந்தபுரத்தில் நடந்த அந்த அஜித்குமார் வழக்கில் வந்து அந்த எஃப்ஐஆர் போட்டது, சிஎஸ்ஆர் போட்டதெல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் போட்டிருக்காங்களா?
இல்லை சிஎஸ்ஆர் போடவே கூடாது சார். கிரைம்னா எஃப்ஐஆர் தான் போடணும். அப்படியே இவங்க எஃப்ஐஆர் போட்டால் கூட அது தவறாக இருந்தால் மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்லி கோர்ட்டில் ஒப்படைச்சிக்கலாம். அதில் சிஎஸ்ஆர் போட நோக்கமே லஞ்சம் வாங்குவதற்கு ஒரு அதிகமான ஆதாயம் இருக்குன்னு தான் சிஎஸ்ஆரே போடுறாங்க. சிஎஸ்ஆர் வந்து லாண்ட் ஆர்டருக்கு தான் போட முடியும், கிரைமுக்கு போட மாட்டாங்க. கிரைமுக்கு போடவே கூடாது, போடவே மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை. இதே மாதிரி குற்றங்கள் நிறைய நடந்துட்டு இருக்குது. இந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு தனியாக போலீஸுக்கு இந்த க காவல்துறை வந்து ஒரு சட்டமாக ஒரு இது மாதிரி ஒரு மற்ற ஒரு நீதித்துறை மாதிரி ஒரு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு எந்த ஒரு இல்லையா?
சார் இப்போது மினிஸ்டர்ஸ் எல்லாம் தப்பு பண்ணால் தனி கோர்ட் வச்சுருக்கான். ஆனால் காவல்துறை தப்பு பண்ணால் யார் சார் விசாரிக்கிறாங்க? மேலதிகாரி தான் விசாரிக்கிறாங்க. அந்த மேலதிகாரி பேர்லேயும் ஒரு அலிகேஷன் இருக்கும். அந்த மேலதிகாரி பேர்லேயும் ஒரு அலிகேஷன் இருக்கும், அது பெண்டிங்கில் இருக்கும், அந்த விசாரணை நடந்துட்டு இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு டிசி பேரில் ஒரு அலிகேஷன் இருக்குது, அது நடந்துட்டு இருக்கும். ஆனால் எஸ் இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு தப்பு பண்ணியிருப்பார், அதே தப்பு பண்ணியிருப்பார், மறைமுகம் பண்ணியிருப்பார். அந்த டிசி எப்படி விசாரிப்பார்? நீங்கள் காவல்துறை தப்பு பண்ணால் காவல்துறை விசாரிக்கவே கூடாது. காவல்துறை தப்பு பண்ணால் நதி ரிட்டையர்டு நீதிபதியை போடுங்க, ரிட்டையர்டு ஜட்ஜ் ஜட்ஜி ஒரு அஞ்சு ஸ்டேஷனுக்கு போடுங்க, அந்த நீதிபதி புகார் கொடுங்க, விசாரிக்கட்டும், முப்பது நாளில் முடியணும்னு சொல்லுங்க, அப்போ தான் தீர்வு கிடைக்கும். நீங்கள் காவல்துறை, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அண்மையில் புதுக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. ஒரு புதுக்கோட்டைங்கிற ஊரில் ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து புதுக்கோட்டையில் இன்ஸ்பெக்டராக இருந்தார். மார்த்தாண்டத்தில் வீடு. அவர் இப்போ ஜெயிலில் தான் இருக்கார், வேணா பெயிலில் வந்திருக்கலாம். அவர் வந்து கிட்டத்தட்ட ஓ என்னோடய மனைவி பெரிய அரசாங்கத்தில் பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க, ஃபுல்லாக இன்ஃப்ளூயன்ஸில் இருக்காங்க, அவங்க உங்களுக்கெல்லாம் வேலை வாங்கி தருவாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் சீட்டிங் பண்ணியிருக்கார். அவருடைய வீடு மார்த்தாண்டம், ஸ்டேஷன் புதுக்கோட்டை, அவருடைய சொந்த ஊர் வந்து தாச்சாங்குளம். அங்கே இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாகர்கோவில் எஸ்பியாக போட்டார். அவரை எப்போ அரெஸ்ட் பண்ணாங்க, எப்போ ரிமைண்ட் பண்ணாங்க, எப்போ விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாங்க? அதனுடைய வேல்யூ ஒன்றரை கோடி, இது வெறும் நாலரை லட்சம், இதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பண்ணிட்டாங்க. ஏன் அந்த இன்ஸ்பெக்டருக்கு நீங்கள் ஒன்றரை வருஷம் எடுத்துட்டீங்க? அது இல்லாமல் ஒன்றரை கோடி ரூபாய் சீட்டிங் பண்ணி அவர் கையில் இருக்கும்போது அவருக்கு ரிமாண்ட் பண்ணாங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் அவருக்கு சேலரி கொடுக்குறாங்க. குற்றம் செய்த காவல்துறை அதிகாரிக்கும் காதலுக்கும் நீங்கள் ஜெயிலுக்கு அமிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு லாபம் தான், எழுபத்தஞ்சு பர்சன்ட் சேலரி கிடைக்கும். ஆனால் நீங்கள் பொய் வழக்கு போட்ட குற்றவாளி யார் யார் பணம் கொடுக்குறாங்க? அதனால் காவல்துறைகள் குற்றம் செய்தால் நீங்கள் திருப்பி நீதிமன்றத்துக்கு காவல்துறையை விசாரித்தால் அதில் நீதிமன்றம் கிடைக்கும், நீதி கிடைக்காது. நீங்கள் அதுக்கு த ஒரு அஞ்சு ஸ்டேஷனுக்கு ஒரு நீதிபதி போடுங்க, அவர் தான் விசாரிக்கணும். இல்லை காவல்துறையில் பொய் வழக்கு போட. சார் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். குற்றவாளிகள் மட்டுமே காவல்துறையில் இருக்காங்கிறது ஒரு ஆதாரம் சொல்கிறேன். ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு மாதம் இருக்கும், ஒரு ஃபோன் வந்தது. ஒரு எஸ்ஐ பேசுகிறாங்க. சார் என்ன சார் சிஎஸ்ஆர் வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டோமா. பணமே கொடுக்க வாங்கிட்டு போயிட்டீங்களா, எப்படி அது? சார் ரெண்டாயிரம் கொடுக்க வாங்கிட்டு போயிட்டீங்களா, யாருமே சொல்லலையா அவங்ககிட்ட? ரெண்டாயிரம் கூட யாருமே ஸ்டேஷன். அப்போ காவல்துறையில் எல்லாருமே லஞ்சம் வாங்குறாங்கன்னு அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, அந்த எஸ்ஐ சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஆ அவங்களே சொல்லியிருக்காங்க.
யார் எஸ் அது ஆதாரம்.
அவங்களுக்கு அதிகபட்சம் கொடுத்த தண்டனை என்னது? டிரான்ஸ்ஃபர். சட்டத்தில் என்ன சொல்றது? The transfer is not a punishment, the suspension is not a punishment, even though the remand is not a punishment. நான் சொல்லலை, சட்டம் சொல்றதுக்கு இந்த remand is not a punishment சொல்ல சட்டம் இருக்கிறதுனால தான் காவல்துறை அதிகமான பொய் கேஸ் போடுறாங்க.
இப்போ அஜித்குமார் குற்ற வழக்கில் இத்தனை பிரச்சனை நடந்திருக்கு. இது வந்து உண்மைத்தன்மை என்ன? வந்து வந்து அவர் குற்றம் செஞ்சாரா இல்லையா நிரூபிச்சிட்டாங்களா? இல்லை வந்து அந்த காவல்துறை வந்து இப்போ என்ன நட அந்த இந்த இவர் வந்து கொலை செஞ்ச காவல்துறை வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க?
சார் இவருக்கு சாரி சார் இவ்வளோ இது வந்து சுப்பீரியர் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ஆக்டில் இவர் தன்னிச்சையாக அந்த செயலை செய்ய முடியாது. இவரோ ஏசியோ டிசியோ டி டிசி தான் இவர் அனுப்பிச்சு இந்த ஆக்ட் பண்ணு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் அடி சொன்னாரா? இல்லை. ஆனால் சொன்ன இந்த காவல்துறை மனைவிகள் சொல்கிறாங்க, மேல் அதிகாரி சொன்னது தானே, மேல் அதிகாரி அடிக்க சொன்னாலும் நீ அடிக்கக்கூடாது சார். ஒபேத ஆர்டர்னு ஒன்று இருக்குது, ஆனால் டிசோபேத ஆர்டர்னு ஒரு சட்டம் இருக்குன்னு போலீஸுக்கு சொல்லி கொடுக்கல. அந்த ஆர்டர் சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும் சார். இப்போ பேங்க்கில் நான் ஒரு கிளர்க்காக இருக்கேன், மேனேஜர் சொல்கிற ஆர்டர் நான் ஒபே பண்ணணும். மேனேஜர் சொல்கிறான் நீ பணம்லாம் எடுத்து என் வீட்டில் வச்சிடணும்னா அது ஒபே ஆர்டர் தான், அது டிசோபே ஆர்டர் இல்லையா? சட்டத்துக்கு பொறுப்பானது இல்லவா? அதை எப்படி நான் செய்யலாம்? அடிக்க சொல்லி சொல்லியிருக்காங்களா? இல்லை சார். நான் களியக்காவிலேருந்து வள்ளியூர் வரைக்கும் எந்த ஸ்டேஷன்லையும் இன்ஸ்பெக்டர் கிடையாது. எல்லாருமே மேஜர் அஃபென்ஸு ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி. தக்கலை இன்ஸ்பெக்டர் ஒரு கோடி ரூபாய் கும்போணம் ஜெயிலில் இருக்கார். மார்த்தாண்டம் புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் சா சாத்தான்குளம் ஸ்டேஷனில் இருக்கார். அப்போ இவங்களே அதிக பேர். இதில் இவங்களை தவிர யாருமே நல்ல இவங்க இந்த அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, இன்னும் வேணால் ஒரு டிசியை டிஸ்மிஸ் பண்ணலாம், டிசி ஆக்ஷன் எடுக்கலாம். இவங்களை தவிர பாக்கி எல்லாரும் நல்லவர்களா?
இது மா இது மாதிரி வந்து காவல்துறை குற்றம் செய்யறதுக்கு தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் எதுவுமே இல்லையா?
அதையும் இப்படி போட்டால் சட்டம் வரும் சார். ஹெல்மெட் கேஸு இத்தனை பைக் இருக்குது, எப்படியாவது நீ பத்து கேஸ் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இவ்வளவு ஸ்டேஷன்லேயும் குற்றம் நடந்திருக்கிறது ரெக்கார்டு இருக்கு இல்லையா? இவ்வளோ டாக்கப் நடந்திருக்கு இல்லையா? அப்போ காவல்துறை குற்றம் பண்ணாமல் இருக்கும்பாங்க. எனக்கு மாதத்து அஞ்சு கேஸ் நீ கொண்டு வான்னு உளவுத்துறைக்கு உத்தரவு போட்டுமே. ஐயா இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, பைக்குக்கு இத்தனை கேஸ் போட்டணும், இப்போ கேஸ் போடாமல் டார்கெட் கொடுக்குறாங்களே, ஏன் உளவுத்துறை அரசாங்கத்துக்கு கொடுக்கட்டுமே, ஐஎஸ்க்கு அதிகாரம் கொடுக்கட்டுமே, ஏன் அஞ்சு ரிட்டையர்டு ஜட்ஜை வையுங்களேன்
இந்த அஜித்குமாரனுடைய வந்து குற்றங்கள் நிரூபிச்சிட்டாங்களா இல்லை அது எப்படி போயிட்டுருக்கு?
சார். இது இப்போ ட்ரையல் நடக்கணும். இப்போ இப்போ தான் சார் எஃப்ஐஆர்லேருந்து எஃப்ஐஆருக்கு வந்திருக்கு. இப்போ சிபிஐ வரும். இப்போ அவங்க நான் சொன்ன மாதிரி தான் சொல்லுவாங்க, இந்த எஃப்ஐஆர் போட்டதே தப்பு, இது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஆகும். அந்த எஃப்ஐஆரோட title section it is not applicable by the the particular case. ஏன்னா அந்த அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொல்கிறேன். உங்கள் ஏகப்பட்ட யூடியூப் இருக்குது, அதை பார்த்தா நானே தெரிஞ்சுட்டேன். அந்த அம்மா சொன்னது திருமங்கலத்தில் நான் கிளம்பினேன், கட்ட பைக்குள்ளேருந்து இன்னொரு பைக்குள்ளே நகையை வச்சேன், எனக்கு அம்மன் உத்தரவு கொடுத்த பிறகு தான் ஸ்கேன் எடுக்க போனேன் நாங்கள். ஆனால் அம்மா உத்தரவு கொடுக்கறதுக்கு ஸ்கேன் எடுக்க போகிறதுக்கு நகை போட்டுக்க கூடாது. ஆனால் அந்த அம்மாவை கும்பிடுறதுக்கு உத்தரவு கொடுக்க வேண்டாமே, நகையை போட்டு வரலாமே. இந்த நகை எங்கே இல்லைன்னு கண்டுபிடிச்சாங்க, அதுதான் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டு. நீங்கள் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் சார், எத்தனையோ மிஸ்ஸிங். ஆட்டோ டிரைவர் நேற்று கூட நாகர்கோவிலில் ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து கீழே இருந்து இருபத்தி ஏழு பவுன் எடுத்து கொண்டு கொடுத்துருக்கான். பார்த்தீங்களா? ஒரு ஆட்டோ டிரைவர் சார் இருபத்தி ஏழு பவுன் எடுத்து நாகர்கோவில் ஸ்டேஷன் கோட்டார் ஸ்டேஷனில் கொண்டு கொடுத்துருக்கான். அப்போ எத்தனையோ நேர்மையான இருப்பாங்க, எத்தனையோ இருப்பாங்க. இவன் எங்கே விட்டாங்கிறத டிக்ளேர் பண்ணாமல் சார், முதல் குற்றம் இந்த அம்மாவை இருபத்தி ஏழு கம்ப்ளைண்ட்டில் துருவி துருவி விசாரித்து இருபத்தி எட்டில் இந்த அம்மா கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வாங்கி இருபத்தி ஒன்பதுல தான் அவர் பேரில் எஃப்ஐஆரே போட்டுக்கணும்.
வந்து எங்கள் நேயர்களுக்கு ஒரு நல்ல தகவல் சொன்னதுக்கு.
மிக்க நன்றி சார்.